இன்றைய தங்கம் விலை. இன்று தங்கம் விலை குறைந்துள்ளது. சவரனுக்கு 160 ரூபாய் குறைந்துள்ளது. இன்றைய வெள்ளி விலை 1 கிராம் 76 ரூபாய். ஒரு கிலோ 76,000 ரூபாய். 22 carat gold rate 1 gram 5830 ரூபாய். ஒரு சவரன் 46,640 ரூபாய். 24 carat gold rate 1 gram 6300 ரூபாய். ஒரு சவரன் 54,000 ரூபாய். நேற்றைய தங்கம் விலை ஒரு கிராம் 5850 ரூபாய். ஒரு சவரன் 46,800 ரூபாய்.